ஒரு நாள் ஸ்ரீதேவிக்கும் பூதேவிக்கும் சண்டை வந்துருச்சாம். ரெண்டு பேரும் அக்கா தங்கச்சி இல்லையா, ரெண்டு பேரும் என்ன சண்டை போட்டாங்கன்னா, நான் தான் அழகு நான் தான் அழகுன்னு ரெண்டு பேரும் சண்டை போட்டாங்களாம். உடனே இவங்க நடந்து போயிட்டே இருக்காங்க சண்டை போட்டே. அப்போது ஒரு இடத்துல ஒரு விவசாயி அவனுடைய வேலையை செஞ்சிட்ருக்கான். உடனே அவனை நிறுத்தி, வா இங்கே வா அப்படின்னு சொல்லி, நாங்கள் ரெண்டு பேரில் யார் அழகு அப்படின்னு நீ சொல்லுன்னு சொன்னோடனே அவனுக்கு ஒரே தர்ம சங்கடமாயிடுச்சு. பார்த்தா ரெண்டு பேரும் ரொம்ப அழகாக இருக்காங்களாம். பார்த்தோன்னே தெரிஞ்சிச்சு ரெண்டு பேரும் தெய்வங்கள் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே இவன் என்ன செஞ்சானா, ஒருத்தரை சொன்னால் ஒருத்தர் கோபம் வந்துடும்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணானா. டக்குன்னு கொஞ்சம் ஒரு இடத்த காமிச்சு, அந்த இடம் வரைக்கும் நீங்கள் நடந்து போயிட்டு வாங்க நான் சொல்கிறேன்னு சொன்ன உடனே அவங்களும் ரெண்டு பேரும் அந்த அவன் குறிப்பிட்ட இடம் வரைக்கும் நடந்து போயிட்டு வந்தாங்களாம். உடனே இவன் சொன்னானா பூதேவியை பார்த்துட்டு, நீங்கள் நடந்து போகும்போது ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொன்னானாம். உடனே அந்த ஸ்ரீதேவியை பார்த்துட்டு சொன்னானா, நீங்கள் நடந்து வரும்போது ரொம்ப அழகாக இருக்கீங்க அப்படின்னு சொன்ன உடனே ரொம்ப சந்தோஷப்பட்டாங்களாம் ரெண்டு பேரும் அவனுடைய திறமையை பார்த்து. உடனே என்ன செஞ்சாங்களாம், நிறைய செல்வங்கள்லாம் அவனுக்கு கொடுத்துட்டு மறைஞ்சிட்டாங்களாம். இந்த மாதிரி நமக்கும் வரும் இல்லையா, நம்ம தான் அழகு நம்ம தான் அழகுன்னு. எல்லாருமே அழகுதான். அவங்கவுங்க அப்பா அம்மாவுக்கு அவங்கவுங்க குட்டி பாப்பா அவங்கவுங்க குட்டி பையன் அழகுதானே.